ஆனி மாதம் கடைசி நாளுக்கு நம்ம வந்துட்டோம். ஆனி மாதம் முடிய போகுது, ஆடி துவங்க போகுது. சோ ஆனி மாதத்தின் கடைசி நாள் தேய்பிறை சஷ்டியா வருது மேம்.
சரி,
அன்றைய தினத்துல எப்படி நம்ம முருகரை வழிபட்டா நமக்கு இந்த வருடம் முழுவதும் சிறப்பான வருடமா அமையும்?
இந்த தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது எப்போதுமே வளர்பிறைகள் எல்லாமே பொருளாதாரத்துக்கு வளர்ச்சிக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் இந்த தேய்பிறை அப்படிங்கிறது வந்து சங்கடங்களை நீர்க்கக்கூடியது. இந்த தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு அது புதன்கிழமையா வர்றதுனால இந்த இடத்துல நம்ம எந்த முருகனை எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா பாத தீபம். பாத தீபம்னா நீங்க வந்து முருகன் பாதத்துல, அதாவது திரு முருகன் முன்னாடி மானசீகமா சூப்பரா இருக்கும். இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்ன விஷயம், செலவில்லாத விஷயம், வீட்டில் இருக்கிற பொருட்களே வைத்து வழிபடக்கூடிய ஒரு விஷயம் சூப்பரா இருக்கும். பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க எல்லாருக்கும்.
எப்படி நம்ம தீபம் ஏத்தனம் பாத தீபமா இந்த ஆனி மாசம் முடிவதற்குள் கடைசி நாளன்று அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல ஒரு தகவல் மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம், முருகர் பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. திருச்செந்தூர் முருகர் பத்தி, பழனி முருகர், பழமுதிர்ச்சோலைன்னு நிறைய நம்ம பேசியிருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து ஆனி மாதம் கடைசி நாளுக்கு நம்ம வந்துட்டோம். ஆனி மாதம் முடிய போகுது, ஆடி துவங்க போகுது. சோ ஆனி மாதத்தின் கடைசி நாள் தேய்பிறை சஷ்டியா வருது மேம்.
சரி,
அன்றைய தினத்துல எப்படி நம்ம முருகரை வழிபட்டா நமக்கு இந்த வருடம் முழுவதும் சிறப்பான வருடமா அமையும்?
ஓகேங்கம்மா. அதாவது ஆனி மாதத்துல நிறைய நல்ல நிகழ்வுகள் நடந்துச்சு. ஆனி திருமஞ்சனம் வந்துச்சு. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. ஆனி மாதமும் நிறைய சிறப்பு வாய்ந்த மாதமா இந்த ஆண்டு வந்து நமக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. நல்ல விஷயங்கள் நிறைய நடந்தது. அதுக்கு எல்லாமே நம்ம வந்து இந்த இடத்துல நன்றி சொல்லணும். அது இந்த தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது எப்போதுமே வளர்பிறைகள் எல்லாமே பொருளாதாரத்துக்கு வளர்ச்சிக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் இந்த தேய்பிறை அப்படிங்கிறது வந்து சங்கடங்களை நீர்க்கக்கூடியது, கவலைகளை தீர்க்கக்கூடியது. ஒரு விஷயத்துக்காக கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா, அந்த கவலையை ஃபர்ஸ்ட் நீங்க விட்டுருங்க அப்படிங்கிறது தான் இறைவன் பாதத்தை நம்ம பிடிக்கிற ஒரு விஷயம். அப்ப இந்த தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு அது புதன்கிழமையா வர்றதுனால இந்த இடத்துல நம்ம எந்த முருகனை எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா பச்சை அப்படின்னாலே புதன் அப்படின்னாலே பச்சை பெருமாள் சொல்லலாம். அந்த புதன் அப்படிங்கிற அந்த பச்சை நிறத்துக்கு நம்ம எடுக்கக்கூடிய முருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி முருகன். பழனியில தான் பாருங்க பச்சை வேஷ்டி நிறைய கட்டியிருப்பாங்க. அப்ப இன்றைய நாள்ல நம்ம வந்து பழனி முருகன் வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு பல விதத்துல சங்கடங்களை தீர்க்கும், சமாதானத்தை கொடுக்கும். அப்போ இந்த நாள்ல ஆண்கள் பெண்கள் எல்லாருமே உங்ககிட்ட இருக்கிற, புதுசா வாங்க வேண்டாம், உங்ககிட்ட இருக்கிற பச்சை நிற ஆடைகளை அணியுங்கள். புதன்கிழமையா இருக்கிறதுனால கலர் ஃபார் the டேவாவும் நீங்க பச்சை கலரை யூஸ் பண்ணலாம்.
ரெண்டாவது தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால பழனி முருகனை நம்ம வழிபட போகிறதுனால அன்றைய தினத்தில் நீங்கள் பச்சை நிற ட்ரெஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து க்ரீன் கலரில் ட்ரெஸ் போட்டு உங்கள் பக்கத்தில் உள்ள முருகன் கோவில்களுக்கும் போயிட்டு வாங்க. அன்னைக்கு முடிஞ்சால் ஒரு வேளை ஒரு பொழுது ஃபாஸ்டிங் இருங்க. அன்னைக்கு நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாதீங்க. இது ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து பழனி முருகனை நினைத்து நீங்கள் வந்து பிரார்த்தனை அப்படிங்கிறத அன்னைக்கு பண்ணலாம். அதில் குறிப்பாக பழனி முருகனுக்கு பாத தீபம். பாத தீபம்னா நீங்கள் வந்து முருகன் பாதத்தில், அதாவது திரு முருகன் முன்னாடி மானசீகமாக நீங்கள் பழனியில் இருக்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணி முருகன் காலடியில் ஒரு மண்ணகல்ல தீபம் ஏற்றி அவர் பாதத்தில் வச்சு, அப்பா உன்னோட பாதத்தை பிடிச்சிக்கிட்டேன், எனக்கு நல்ல வழி காட்டு அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த மானசீகமாக மனசில் நினைத்து பூஜை பண்ணணும். மானசீகமாக பண்ணுறதுனா அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு மண்ணகல் எடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் சாதாரணமாக வந்து நெய் போடுறது ரொம்ப சிறப்பு. நெய் போட முடியலன்னா நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாது முருகனுக்கு, எப்பவுமே தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். தேங்காய் நெய்யே போட்டுருங்க. வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க தேங்காய் எண்ணெய் போடலாம், அல்லது தேங்காய் எண்ணெயும் நெய் ரெண்டுமே சேர்த்து போடலாம். போட்டு பச்சை திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒரு தீபம் ஏற்றலாம். இதில் சிறப்பு 6 தீபம் ஏற்றுவது. பச்சை நிற தீபம் போட்டு வடக்கு பார்த்து தீபம் எரியணும். நீங்கள் கிழக்கு, நீங்கள் வந்து மேற்கு பார்த்து நின்று முருகன் வந்து கிழக்கு பார்த்து ஃபோட்டோ இருந்தால் வைங்க. எந்த முருகன் ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்ல. வச்சு பச்சை ட்ரெஸ் போட்டிருக்கணும் நீங்கள், அதுதான் முக்கியம். அன்றைய தினத்தில் முருகனுக்கு நைவேத்தியம் பச்சை பயிறு சுண்டல், உப்பு போடக்கூடாது, தாளிக்கக்கூடாது, அப்படியே வேக வச்சு அப்படியே எடுத்து வச்சிடணும். அல்லது கொஞ்சம் வெல்லம் போட்டு கலக்கி வைக்கலாம். இது போல் வைத்து நீங்கள் வந்து படையல் போட்டுட்டு அதை நீங்கள் வந்து உணவாக எடுத்துக்கலாம். பிறகு நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த ஆணி மாதத்தை முழுவதும் நமக்கு சிறப்பாக கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்ன விஷயம், செலவில்லாத விஷயம், வீட்டில் இருக்கிற பொருட்களே வைத்து வழிபடக்கூடிய ஒரு விஷயம் சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க எல்லாருக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். பழனி முருகர் அப்படின்னு பழனியை நம்ம எடுத்துக்கும் போது நிறைய பேரோட கருத்து என்னவா இருக்குன்னா, பழனியில போனோம் அப்படின்னா நம்ம ராஜ அலங்காரத்தை தான் பார்க்கணும், தப்பி தவறி கூட பழனி ஆண்டி கோலத்தை பாத்திரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேம்?
ஆண்டியாக போய் முன்னாடி நின்னால், ஆண்டி முன்னாடி நம்ம போய் மனசுல நமக்கு கவலை இருக்கும், பிரச்சனை இருக்கும், சண்டை இருக்கும், பொருளாதாரம் இருக்காது, கடன் இருக்கும், எல்லாமே இருக்கட்டும். அவரே ஆண்டியா நிற்கிறாரு. அவர் மேல அவர் முன்னாடி போய் நின்னீங்க அப்படின்னா ஆண்டியும் அரசனாக்கக்கூடிய தெய்வம் பழனி முருகன். அப்போ நீங்க ஆண்டி கோலத்துல பாக்குறது தான் சூப்பரான விஷயம், சிறப்பு. அந்த கோலத்தை நீங்க பார்த்துட்டு ஊருக்கு வந்துருங்க. அடுத்த முறை போகும்போது உங்க வாழ்க்கையில அரசனாகக்கூடிய நிறைய வாய்ப்புகளை பிரபஞ்சம் கொடுக்கும், இரையாற்றல் கொடுக்கும். அதே போல சில பேர் வந்து காலையில போய் தப்பி தவறி பார்த்துட்டா அடுத்தது மதிய அலங்காரம், இரவு வந்து ராஜ அலங்காரம் வரைக்கும் காத்திருக்கிறீங்க. டைம் இருந்தா செய்யுங்க, தப்பு கிடையாது. ஒரு தடவை போற மலை மேலேயே உட்காந்துருக்கேன், உயரமான அந்த இடத்துல இருக்கும்போது வைப்ரேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்ல விஷயம்தான். ஆனா ஆண்டி கோலத்தை பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஆண்டியை பார்த்தால் அரசனாகலாம், இதுதான் ரூல். ஃபாலோ பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
அருமை மேம். இப்ப நம்ம பழனிக்கு போகும்போது என்ன பொருள் மேம் வாங்கிட்டு போய் ஆத்மார்த்தமா முருகர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது சிறப்பு?
ஆத்மார்த்தமா முருகருக்கு கொடுக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம். கீழே நிறைய பால் கிடைக்கும், வாங்கிட்டு போகலாம். பிரம்ம முகூர்த்தத்துல காலை நேரத்துல அந்த ஆண்டி கோலத்துல தான் அபிஷேகம் நடக்கும். ஆனா பால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே சுத்தமாக கிடைக்குதுன்னா கிடையாது. அதனால அந்த இடத்துல போய் நீங்க எந்த பொருள் கொண்டு போறதுலையும் முருகன் வந்து மயங்க போறது கிடையாது. ஆனா நீங்க உங்களோட மனசு, உங்களோட பிரார்த்தனை, கையில சின்முத்திரை வச்சு நீங்க வந்து முருகன் முன்னாடி நின்று உங்க பிரார்த்தனையை மட்டும் கொடுங்க. இறைவனுக்கு அங்க நிறைய இருக்கு. அங்க எந்த பொருட்களும் நீங்க கொண்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எந்த கோயிலுக்கு போனாலும் சிம்பிளா நீங்க போயிட்டு வாங்க போதும்.
பொதுவாவே அங்க விஞ்ச் வந்து யூஸ் பண்ணுவாங்க பழனியில. இப்ப பாத யாத்திரையா போகக்கூடிய மக்கள் அவங்களுக்கு ஏற்ற பலன் தான் இதுல போறவங்களுக்கும் கிடைக்குமா?
அப்படி பார்க்கறது நடந்து போறது யானை வழியில நடந்து போறது தான் ரொம்ப சூப்பர். 750 படி நம்ம ஏறி போனோம் அப்படின்னா வாழ்க்கையில படிப்படியா முன்னேறி போகக்கூடிய ஒரு விஷயம். ஆனா வாய்ப்பு இல்லை, வயசானவங்க இருக்காங்க, ஹெல்த் இஷ்யூ உள்ளவங்களுக்கும் விஞ்சில் போறாங்க, அதனால ஒரு தவறு கிடையாது. ஆனா அதுல போகும்போது சண்டை போட்டுக்கிறது, பேசிக்கிறது, அதெல்லாம் இல்லை. மனசு தான் அங்க முக்கியம். இறைவனா சரணாகதி. முருகன் பாதத்தை பிடிச்சிட்டோம் அப்படின்னா விடக்கூடாது. முருகன் நமக்கு ஓடோடி வந்து நான் பதில் கொடுப்பார். நீங்க நடந்து வந்தீங்களா விஞ்சில் வந்தீங்களான்லாம் அவர் பார்க்க மாட்டார். உங்க மனசு, நீங்க நேர்மையா இருக்கீங்களா, ஒழுக்கமா இருக்கீங்களா, பொருளாதாரத்துல முன்னேறணும்னு ஆசைப்படுறீங்களா, கல்யாணம் ஆகணும்னு என்ன உங்களோட கோரிக்கையோ அதை வந்து முருகன்கிட்ட நீ தான்ப்பா என்கிட்ட செஞ்சு கொடுக்கணும்னு ஒரு பவரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நின்று வேலை செய்வார்.
கண்டிப்பா மேம். நீங்க சொல்ற மாதிரி நிறைய ஆலயங்கள்ல நானுமே பார்த்திருக்கேன். அந்த முண்டி அடிச்சுட்டு போறது, முன்னாடி உள்ளவங்களை தள்ளி விடுறது, நம்ம ஃபர்ஸ்ட் போகணும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாம அமைதியா போய் நம்ம சாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்தாலே நிச்சயமா முழு பலன்.
நிச்சயமா நீங்க திருச்செந்தூர்லலாம் பாத்தீங்கன்னா அரகரா அரகரா அரகரான்னு கோயில்ல போய் முன்னாடி முருகன் நின்றுட்டு போய் கத்துவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது, டிஸ்டர்பா இருக்கக்கூடாது. அமைதியா பொறுமையா மனசுக்குள்ள நீங்க அரகரா சொல்லிக்கங்க. உங்களை யார் கத்த சொல்றாங்க? அங்க போய் சண்டை போடுறது, இடிச்சு தள்ளுறது, இதெல்லாம் வந்து அப்புறம் நீங்க கோயிலுக்கு போனதே வேஸ்ட். அதனால இந்த தவறுகளை எல்லாம் மக்கள் செய்யக்கூடாது. அரகராலாம் மனசுக்குள்ள சாண்டிங் பண்ணிக்கங்க. நம்ம வீட்டுல சொல்லுங்க, தவறு கிடையாது. கோயில்ல போய் மற்றவர்களுக்கு இடையூறு செய்கிற எந்த வேலையும் செய்யக்கூடாது.
அருமை அருமை. Super ma'am. ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா பழனி முருகரை பத்தி எப்படி நம்ம தீபம் ஏத்தனம் பாத தீபமா இந்த ஆனி மாசம் முடிவதற்குள் கடைசி நாளன்று அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல ஒரு தகவல் மேம். நன்றி.
நன்றிம்மா.